வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அங்கவியலில் வினைத் தூய்மை அதிகாரத்தில் 9வது குறள். அழக்கொண்ட எல்லாம் அழப்போம் இழப்பினும் பிற்பயக்கும் நற்பாலவை. அழக்கொண்ட எல்லாம் அழப்போம் இழப்பினும் பிற்பயக்கும் நற்பாலவை. ரொம்ப எளிமையான பொருள். நீங்கள் எந்த வகையில் வந்து பொருளை வந்து சேர்த்தீங்களோ அந்த வகையில் அந்த பொருள் வந்து ஒன்றா உங்ககிட்ட இருக்கும் அல்லது போகும். அழக்கொண்ட எல்லாம் அழப்போம், ரொம்ப எளிமையாக பொருள். நம்ம வந்து ஒருத்தரை வந்து வருத்தப்படுத்தி, ஒருத்தரை துன்புறுத்தி, அல்லது நமக்கு வந்து நம்ம வினை செய்து அல்லது நம்ம கடமையை செய்து அதனால் வரக்கூடிய பொருள்கள் இல்லாமல் மற்றவர்களுடைய பொருளை நம்ம இருக்கோம், இன்றைக்கி அதிகாரத்தில் இருக்கோம் அப்படிங்கிறதுனால அவங்களை ஏமாற்றி அப்படி வாங்கினோம்னா அழக்கொண்ட அவங்கள வருத்தி இன்னொரு நமக்கு உரிமை இல்லாத பொருளை மற்றவர்களை வருத்தி நாம் அதை எடுத்துக்கொண்டோமேயானால் அழக்கொண்ட நம்ம எடுத்துக்கொண்ட எல்லாம் எதுவாக இருந்தாலும், அது பொருளாக இருந்தாலும் சரி, ஒரு பதவியாக இருந்தாலும் சரி, எல்லாம் அழப்போம். நீங்கள் எந்த வகையில் எடுத்தீங்களோ அதே வழியில் உங்கள்கிட்டருந்து திரும்ப போயிடும். நீங்கள் ஒருத்தனை அழ வச்சு எடுத்தீங்கன்னா அழ வச்சு போகும், ஒருத்தர் துன்புறுத்தி எடுத்தீங்கன்னா துன்புறுத்தி போகும், ஒருத்தனை ஏமாற்றி எடுத்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்க பணமும் ஏமாற்றி ஒருத்தர் எடுத்துகிட்டு போயிடுவான். இதை வந்து ரொம்ப வந்து சரியாக சொல்கிறாரு, ஆணி அடித்த மாதிரி சொல்கிறாரு, உறுதிப்பட சொல்கிறார். அதனால் எந்த ஒரு காரணத்தை கொண்டும் நமக்கு உரிமை இல்லாத பொருளை எடுத்தாலே அது திருட்டு. அதுக்குவே வந்து நமக்கு வந்து பழியும் பாவமும் இம்மைக்கு வரும், மறுமையிலையும் வந்து நிறைய வந்து வினைகள் வந்து வரும். அது மட்டும் இல்லாமல் திருடுறது அப்படின்றது கூட சிலர் வந்து தொழிலாக வச்சுட்டு இருப்பாங்க. அந்த காலத்துலலாம் திருடுன்றது ஒரு தொழில். அவன் அரசன்ட்ட போய் சொல்லவே சொல்லுவான், எனக்கு திருட்டு வந்து ஒரு தொழில் அப்படின்னு. ஆனால் இன்னும் அது எந்த காலத்துலையும் ஏற்றுக்கொள்ளப்படாத ஒன்று, அதை விடுங்க. அப்படி திருடுறதே வந்து தப்பு. இது வந்து நமக்கு தெரிஞ்சே நமக்கு சொந்தமில்லாத, நமக்கு உரிமை இல்லாத ஒரு பொருளை, மற்றவர்களுக்கு சொந்தமான ஒரு பொருளை அவர்களை வற்புறுத்தி எடுக்கும் பொழுது அது இன்னும் மிகப்பெரிய குற்றமாகத்தான் வரும். குற்றமாக மட்டும் இல்லை, நீங்கள் எந்த வகையில் எடுத்தீங்களோ, யாரை எப்படி வருத்தி எடுத்தீங்களோ அதே வழியில் உங்ககிட்ட இருந்து அந்த செல்வம் போயிடும். செல்வம்னு மட்டும் இல்லை, ஒருத்தனை ஏமாற்றி நீங்கள் வந்து பதவி உயர்வுக்காக இன்னொருத்தனை கீழே தள்ளிட்டு நீங்கள் மேலே போனீங்கன்னா அதுவும் அதே மாதிரி தான். சரிங்களா? அடுத்து இன்னொன்று சொல்கிறார் பாருங்க, இழப்பினும் உங்ககிட்ட ஒரு செல்வம் வந்து நீங்கள் வந்து நேர்மையான வழியில் சேர்த்த செல்வம் ஒரு நாள் வந்து தொலைஞ்சு போயிடுறது அப்படின்னாலும் பிற்பயக்கும் நற்பாலவை, அது வந்து பின்னாடி வந்து உங்களுக்கு வந்து நல்லதை வந்து கொடுக்கும். நற்பாலவை, நல்ல வகையில் சம்பாதிச்ச பொருள். இங்கே இழப்பினும் ஒரு இம் போட்டிருக்காரு பார்த்தீங்களா, அது ஐய உண்மை. அதாவது நல் வழியில் சம்பாதித்த பொருளோ பதவியோ புகழோ எதுவாக இருந்தாலும் அது உங்களை விட்டு போகாது. அதனால தான் இழப்பினும் இழந்தால் கூட இழக்க மாட்டீர்கள். ஒருவேளை இழந்தால் அப்படின்ற பொருள் இருந்து, ஒருவேளை இழந்தாலும் அது அப்போதைக்கு வந்து அந்த சந்திர கிரகணம் மாதிரி அது அப்போதைக்கு ஒரு மூடி மறைத்தலாக இருக்குமே ஒழிய கண்டிப்பாக அதுலேருந்து நீங்கள் வெளில வந்துடுவீங்க. அல்லது அது வந்து திரும்பவும் வந்து அந்த பொருளோ பதவியோ எதுவாக இருந்தாலும் அது உங்களுக்கு நல்லது செய்ய திரும்பி உங்ககிட்ட வந்துடும் அப்படின்னு அடித்து சொல்கிறார். ஆக அற வழியில் சேர்த்த பொருள் ஒரு சமயத்தில் நம்மளை விட்டு போகிற மாதிரி தெரிஞ்சால் கூட திருப்பி வந்து நமக்கு உதவி பண்ணும், இம்மைக்கும் மறுமைக்கும். அதே தீய வழியில் நீங்கள் சேர்த்த பொருளாக இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தீமை வந்து சேரும். அதனால் தயவு செய்து அப்படி பண்ணாதீங்க அப்படிங்கிறத இந்த குறளுடைய இது. இது வந்து சாதாரண மனிதனுக்கும் பொருந்தும், அமைச்சனுக்கும் பொருந்தும், எல்லாருக்கும் பொருந்தும். சரிங்களா? இது பொருட்பாலில் இருந்தாலும் கூட இல்லறத்தில் இருக்க நமக்கும் வந்து ரொம்ப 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 பொருந்தும். அதனால் தயவு செய்து நமக்கு உரிமை இல்லாத பொருளை அல்லது நமக்கு உரிமையாக இருக்க பொருளாக இருந்தாலும் கூட சில சமயம் சொத்து கித்து அப்படிலாம் இருக்கும்போது மற்றவங்களை அழ வச்சு எடுத்துக்க வேண்டாம். அது நமக்கு எப்பவும் சரியாக வராது. சரிங்களா? நன்றி, வணக்கம். நாளை எடுத்து.